சார், பொதுவாக வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து கிரகம் வக்ரம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது அப்படின்னா என்ன அப்படிங்கிறத சொல்ல முடியுமா?
வக்ரகதி, அதிச்சாரகதி, ஸ்தம்பனம் அப்படின்னு மூணு நிலைகள் சொல்லுவாங்க. அதாவது ஃபாஸ்ட் ஃபார்வேர்டாக போகிறது, ரிவர்ஸில் போகிறது, ஸ்டாக்னேட்டடாக நிற்கிறதுன்னு மூணு நிலைகள் ஒவ்வொரு கிரகத்துக்கும் சொல்கிறது உண்டு.
ஓ
நல்லா கவனிங்க. ஆனால் சூரியனுக்கு மட்டும் சொல்ல மாட்டோம்.
ஓ
சூரியனுக்கு கிடையாது, சந்திரனுக்கு கிடையாது. சரி, வக்ரகதின்னா என்னென்னா எல்லா பிளானட்ஸும் சன்னை சுற்றி வருதுன்னு தெரியும். சன் சுற்றி வரும்போது பர்ஃபெக்ட் சர்க்கிளில் சுற்றலை, it's an elliptical ஆர்பிட்னு சொல்லுவாங்க.
S
அதாவது இரு முட்டை வடிவில், சரியா? ஒரு முனை குறுகுன வட்டமாகவும் ஒரு முனை பெரிய பெரிய வட்டமாகவும், சரியா? இப்படி இருக்கக்கூடிய ஒரு இது, இதை தான் எலிப்டிக்கல்னு சொல்லுவோம். இந்த எலிப்டிக்கல் ஆர்பிட்டில் சுற்றும் போது ரெண்டு பிளானட்ஸ் ட்ராவல் பண்ணுது. இப்போ நான் வந்து ஒரு சர்க்குலர் பாத்தில் போயிட்டுருக்கேன், நீங்களும் ஒரு சர்க்கிள் இன்னர் சர்க்கிளில் நீங்கள் போயிட்டுருக்கீங்க.
எஸ்
இன்னர் சர்க்கிளில் கொஞ்சம் ஸ்பீடாக சுற்ற முடியும், அவுட்டர் சர்க்கிளில் கொஞ்சம் ஸ்லோவாக சுற்ற முடியும். கரெக்டாக?
எஸ் கண்டிப்பாக.
ஏன்னா டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி. கரெக்டாக? ரைட். இப்போ ட்ராவல் பண்ணும்போது சம்டைம் நீங்கள் ஃபா வேகமாக முன்னாடி போகிற மாதிரி தெரியும்.
Yes
நீங்களும் நானும் ஒரே ஸ்பீடில் போகிறோம், ஆனால் நீங்கள் கொஞ்சம் வேகமாக முன்னாடி கிராஸ் பண்ணுவீங்க.
yes
இதை தான் அதிச்சார கதின்னு சொல்லுவோம்.
oh
அதிச்சாரம்னா வேகமாகன்னு அர்த்தம் சம்ஸ்கிருதத்தில்.
okay
இப்போ நீங்கள் வேகமாக முன்னாடி போகிற மாதிரி தெரியுது, என் பார்வைக்கு தெரியுது, சரியா?
yes yes
அப்போ நான் பின்னாடி போகிற மாதிரி இருக்குது, உங்கள் பார்வைக்கு நான் ரிவர்ஸில் போகிற மாதிரி தெரியும் இல்லையா?
ரிவர்ஸில் yes
இதை வக்ரகதின்னு சொல்கிறோம், சரியா?
ஓகே
நான் என் ட்ராவல் ஸ்பீடில் தான் ட்ராவல் பண்ணுறேன், நீங்கள் உங்கள் ஸ்பீடில் தான் ட்ராவல் பண்ணுறேன். At a particular point forward போகிற மாதிரி இருந்தது ரிவர்ஸ் போகிற மாதிரி இருக்கும்.
yes yes
அங்கேருந்து டேரக்ஷனை லெஃப்டில் போயிட்டு இருந்தது ரைட்டில் டேர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
yes
அப்போது ஒரு ஸ்டேஜில் ஸ்டாக்னேஷன் காட்டும், அங்கேயே நிற்கிற மாதிரி இருக்கும். இதை தான் ஸ்தம்பனம்னு சொல்கிறோம், சரியா?
ஓகே.
ரிவர்ஸில் போக ஆரம்பித்தோம், திரும்ப ரொட்டீனில் போகும்போது அது வக்ரகதின்னு சொல்கிறோம்.